எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு மாசி மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தருமா அப்படின்னா, கன்னிராசி அன்பர்களுக்கு அற்புதமான யோகமும் பாக்கியம் பலமும் வந்து சேரக்கூடிய காலகட்டம். ஏன் கன்னிராசி அன்பர்களுக்கு யோகம் பாக்கியம் சொல்கிறேன் அப்படின்னா, மிதுன ராசிக்கும் ராசிநாதன் புதன், கன்னி ராசிக்கும் ராசிநாதன் புதன் தானே. ஏன் மிதுன ராசிக்கு அவ்வளோவா இல்லை கன்னி ராசிக்கு இருக்குது அப்படின்னா, ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பது போல தான் லக்ன லக்னாதிபதி கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்தால் அவர்களுக்கு யோகம் பாக்கியம் பலம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். இப்போது கன்னிராசி என்பவர்களுக்கு லக்னாதிபதியாக வரக்கூடியவர் எங்கே இருக்கிறார்? லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தில் புத பகவான் அற்புதமான சஞ்சாரம் செய்கிறார். லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அவரும் ஆட்சி பெறுகிறார், நல்லா இருக்கிறார். லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறார்னா லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில். அப்போ புதனும் சுக்கிரனும் ஐந்தாம் இடத்தில் சேர்வது யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரும். ஆனால் கூட என்ன ஆகுது அப்படின்னா, லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதியும் லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இங்கே லக்னத்திலேயே கேது பகவான். இப்போ இந்த கேது பகவான் எப்படி இருக்கிறார் அப்படின்னா பலமாக இருக்கிறார். அப்போ கன்னி லக்னக்காரருக்கு, அதாவது கன்னி ராசிக்காரர்களுக்கு கேது பகவான் யோகாதிபதியானா யோகாதிபதி தான். புத புதனுக்கு அவர் நண்பன், சுக்கிரனுக்கு அவர் நண்பன். அதனால் இந்த இடத்துல புதனையோ சுக்கிரனையோ அவர் பெரிதாக பாதிக்க மாட்டார். ஆனால் நாம் ஒரு சில பரிகாரங்களை பண்ண வைப்பார், அவரே பண்ண வைப்பார். இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த புத பகவானுடைய தன்மை, புதன் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார், சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். ரெண்டாம் அதிபதியும், அதாவது சுக்கிரன் ரெண்டாம் அதிபதி, அப்போது ரெண்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஐந்தாம் இடத்தில் இருப்பது நல்லதான நன் நன்மையான விஷயம், வருமானம் நல்லா இருக்கும். இந்த இடத்துல சுக்கிரகேது தொடர்பு, புதகேது தொடர்பு. இந்த நேரத்தில் மனம் வந்து எப்படி இருக்கணும்? காதல் வயப்படக்கூடிய ஒரு தன்மை. காதலிக்கலாம், அதாவது காதலிச்ச பெண்ணை திடீர்னு பார்க்கலாம். இந்த காதலிச்ச பெண்ணை நம்ம திடீர்னு மனசில் ஒரு சலனங்களை ஏற்படுத்தக்கூடியது, இல்லை புதுவிதமான காதல்களை உருவாக்கக்கூடியது. இதெல்லாம் இந்த கால இது வந்து கோச்சாரத்திலையும் அவங்க ஜனன ஜாதகத்திலையும் ஒன்றிணைக்கூடிய காலகட்டத்தில் இது வந்து ஒரு தொடரக்கூடிய ஒரு தன்மையே கொடுக்கும். அதனால் அவங்கவுங்க ஜாதகத்தை, இந்த காதல்லாம் அவங்கவுங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இருந்தால் மட்டுமே வரக்கூடியதாக இருக்கும். இப்போது கோச்சாரத்தில் கோச்சாரத்தில் பலமாக இருக்குதுன்னா கோச்சாரத்தில் பலமாக இருக்கிறாங்க, நல்லா நல்லா இருக்கிறாங்க, யோகமாக இருக்கிறாங்க. சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறார். அதனால் சனி பகவான் சூரிய பகவான் சேர்க்கை ஆறாம் இடத்தில், பன்னிரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருப்பது யோகம்னா யோகம்தான், கண்டிப்பாக யோகம், பாக்கியம், பலம் தான். ஆறில் இருக்கும்போது அப்போது நினைத்த இடத்தில் நினைத்த மாத்திரத்தில் நமக்கு கடன்கள் வரக்கூடிய ஒரு தன்மை. அதனால் கடனால் வீடு, மனை, வாகனம், வசதி வாய்ப்புகள் எல்லாமே நம் இல்லம் தேடி வரக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கக்கூடியது. அப்போ கன்னிராசி என்பவர்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குது, கார் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது, மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்குது, கல்யாணம் பண்ணக்கூடிய யோகம் இருக்குது.
கல்யாணம் இப்போ கன்னிராசிக்கு குரு பார்வை இருக்குதானா? இப்போ கன்னிராசிக்காரருக்கு குரு பார்வை இல்லை. குரு பார்வை குரு எப்படி இருக்கிறார்? லக்னத்துக்கு எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். வரக்கூடிய குரு பெயர்ச்சியில் இந்த ஜாதகருக்கு யோகமும் பாக்கியம் பலமும் வரக்கூடிய, அதற்கு முன்னாடியே குரு பகவான் என்ன பண்ணுவார்? அதுக்கு முன்னாடியே அவர்களுக்கு அஸ்திவாரம் இட இடக்கூடியவராக இருப்பார். பெண்கள் இங்கெங்கே இருக்குதா, இங்கெங்கே பார்க்கலாம், இதை செய்யலாம் அப்படின்றத ஒரு விஷயத்தை உருவாக்கக்கூடியவராக இருப்பார். அதனால் இந்த காலகட்டத்தில் நமக்கு ருண ரண சத்ருஸ்தானம் வேலை செய்யுது. கண்டிப்பாக ஆறாம் இடம் வேலை செய்யக்கூடியதாக இருக்குது. அதனால் திருமணத்துக்கு உண்டான விஷயங்கள் நடக்க, இப்போ நம்ம வீட்டில் தான், நம்ம வீட்டில் நமக்கு தான் திருமணம் நடக்கணுமா அப்படின்னா அண்ணனாக இருக்கலாம், அண்ணியாக இருக்கலாம். அதை அவங்க என்ன பண்ணலாம், அவங்க கூ வர சின்ன, அதாவது வரும் தலைமுறைகளுக்கு க திருமணம் பண்ணி வைக்கலாம். அவங்க அந்த திருமண செலவை ஏற்றுக்கலாம். இந்த மாதிரி இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு அந்த மாதிரி ஒரு தன்மை இருக்கும். அதனால் அவங்க நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு திருமண வயது உள்ள அவர்களுக்கு திருமணம் பண்ணக்கூடியது, இவர்கள் அவர்களுடைய செலவுகளை ஏற்று நடத்தக்கூடியவர்களாக இருக்கக்கூடியது. அந்த மாதிரி கூட உங்களுக்கு விரயத்தை கொடுக்கும். ஆனால் அதன் மூலியமாக கடன்கள் வரக்கூடியதாக இருக்கும். லோன் அதற்காக போடலாம். அதாவது வீடு வாங்க, மனை வாங்கின வசதி வாய்ப்புகள் வர்றதுக்கு உங்களுக்கு எல்லாத்திற்கும் இந்த காலகட்டம் யோகத்தை தரக்கூடிய காலகட்டம். அதனால் கேதுபகவான் லக்னத்தில் இருக்கும்போது நமக்கு நல்ல எண்ணங்கள், அதாவது நிறைய கொடுக்கக்கூடிய எண்ணங்களை இருந்தாலும்னா வரக்கூடியது நிறைய வரக்கூடியதாக இருக்கும். நிறைய கொடுங்க, நிறைய வரும். அதாவது நிறைய, அதாவது ஒரு கிணத்துல நம்ம இறைக்க இறைக்க தான் நீர் ஊற்று சுரக்கும். நம்ம நீர் ஊற்று சுரக்கவே சுரக்காது, அப்படியே நின்றுடுச்சு அப்படின்னு சொல்லவே முடியாது. நீங்கள் இறைச்சிட்டே இருங்க, அங்கே சுரந்துட்டே இருக்கும். இறைக்காத விட்டு பாருங்க, அது அந்த கிணறு ஃபுல்லாக ரொம்பி வழியுமானா வழியவே வழியாது. அந்த கிணறுல எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும்தான் தண்ணி இருக்கும், அதுக்கு மேலே தண்ணி போகவே போகாது. ஏன் அப்படின்னா அந்த நீர் ஊற்றுடைய தன்மை எந்த அளவுக்கு தேங்குகிறதோ அந்த அளவுக்கு மட்டும்தான் அந்த நீர் சமநிலை பெறுகிறது என்பது அர்த்தம். அப்போ நீர் அங்கே சமமாக இருக்குது. நீங்கள் பள்ளம் தோண்டிங்கன்னா அந்த பள்ளத்துக்கு மேலே வ தண்ணி வந்து நிற்கிது அப்படின்னா அப்போ அந்த தண்ணி வந்து அங்கே வந்து சேர்ந்து மேலே டெபாசிட் ஆகி அதுக்கு மேலே நமக்கு தண்ணி இருக்குது. அப்போது நம்ம மேலே வந்து ரொம்பி போகுமானா போகாது. அதனால் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இறைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வரும். அதே போல் தான் நம்மளுடைய வருமானமும் கூட. வருமானத்தை நாம் செலவு செய்தோமானால் அது செலவுக்கு உண்டான பலன் மீண்டும் மீண்டும் வரக்கூடியதாக இருக்கும். அதுக்காக தேவையில்லாத செலவுகள்லாம் செய்ய வேண்டாம். அதாவது என்ன பண்ணுறது, டாஸ்மாக்கெலாம் போய் செலவு செஞ்சுட்டு வர்றது. இந்த டாஸ்மாக்குலாம் போயிட்டு நான் நண்பர்களோட உட்காந்து நல்லா செலவு பண்ணிவிட்டு மீன் நீங்கள் சொல்ல நீங்கள் கொடுக்க கொடுக்க தான் நமக்கு வரும்னு சொன்னீங்க இல்லையே அப்படின்னா இது அதில் பொருந்தாது.
என்னென்னா நம்ம எதை எதுக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னா ஆன்மீக விஷயங்களுக்கு கொடுக்கலாம், இல்லை நமக்கு தேவையான உதவிகளை நண்பர்களுக்காக செய்யலாம். அந்த மாதிரி செய்யும்போது அவர்கள் நமக்கு தேவையான நேரத்தில் அவர்கள் கொடுப்பார்கள். அது மாதிரி இந்த மாதிரி ஒரு பரஸ்பர அந்யோன்யத்தை உருவாக்கக்கூடியது சொந்த பந்தங்களுக்கு செய்யக்கூடியதாக இருக்கும். அதே போல் வீடு, மனை, வாகனம் இதுக்கெல்லாம் நம்ம கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரிலாம் நீங்கள் கொடுத்துட்டே வரும்போது உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். இந்த இடத்துல கன்னி ராசி என்பவர்களுக்கு என்ன பண்ணால் நல்லாயிருக்கும்? இப்போ ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவர், மூன்றாம் அதிபதியாக வரக்கூடியவர் எங்கே இருக்கிறாரு அப்படின்னா ஆறில் இருக்கிறார். ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவர் ஏழாம், அதாவது ஆறாம் அதிபதி பலம் பெறுகிறார்னா ஆறாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதியோட சேர்ந்திருக்கிறார். மூன்றாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் எங்கே இருக்கிறார்? ஐந்தாம் இடத்தில் இருக்கார். செவ்வாய் புத சேர்க்கை. அப்போ இந்த செவ்வாய் புத சேர்க்கை நமக்கு வந்து யோகத்தையும் பாக்கியத்தையும் தரலாம். புதனும் செவ்வாயும் நேர் பகையாக இருப்பாங்க. அதனால் இந்த வழிபாட்டு முறையை மேற்கொள், முருகருடைய வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இது இருக்கும். அதே போல் பழம்பெரும் சிவன் கோயில் பாடல் பெற்ற ஸ்தலத்தில் பெருமாளையும் சிவனையும் ஒரு சேர தரிசியுங்கள். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் பெறக்கூடியவராக இருப்பார். அற்புதமான விஷயம். நீங்கள் முடிந்தவரை அதாவது முருகருடைய வழிபாடு பக்கத்தில் சின்ன முருகர், பெரிய முருகர், பாடல் பெற்ற ஸ்தலம், அந்த மாதிரி எந்த முருகராக இருந்தாலும் பக்கத்தில் போய் நீங்கள் சுவாமி தரிசனம் சும்மா ரொம்ப விசேஷமாக நம்ம கையில் என்ன இருக்குதோ ஒரு ஒரு முழம் பூ இல்லை ஒரே ஒரு பூ பறித்து எடுத்துன்னு போய் செம்பருத்தியோ மல்லியோ முல்லையோ உங்களுக்கு எது உங்களுக்கு கையில் பறிக்கிற மாதிரி இருக்கோ அதை கூட பறித்து எடுத்துன்னு போய் முருகருக்கு சாத்துப்படி பண்ணி சங்குப்பூ கூட வைக்கலாம். ரொம்ப விசேஷமாக பக்கத்தில் இருக்க நந்தியாவரத்தை ரொம்ப அதாவது இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு இதில் நந்தியா நந்தியாவர்த்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு சின்ன சின்ன பூ ரொம்ப விசேஷம். அரளி ரோடு ஓரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய அரளிப்பூ இருக்கும். அந்த அரளிப்பூ கூட பறித்து எடுத்து போய் முருகருக்கு முருகர் சன்னதியில் போட்டு சுவாமி அதாவது நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு யோகமும் பாக்கியமும் பலமும் வரக்கூடியதாக, தைரிய வீரியங்கள் பெருகக்கூடியதாக இருக்கும், தொழிற்சானம் பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும், வருமானங்கள் ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு அனுகூலமான ஒரு விஷயமாக மாறும். இந்த அற்புதமான மாதம் மாசி மாதமாக அமையும். ரொம்ப விசேஷம். இந்த பரிகாரத்தை பண்ணுங்கள். யோகமும் பாக்கியமும் பலமும் இல்லம் தேடி வரக்கூடியதாக அமையும்.